அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராகிய நாங்கள் வரப்போகிற ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிக்க வேண்டும் என வலியுறுத்துகின்ற துண்டு பிரசுரங்களை யாழ்ப்பாணம் நகர பகுதியில் உள்ள வர்த்தக நிலையங்களிலும் யாழ் நகருக்கு வருகின்ற மக்கள் மத்தியிலும் விநியோகிக்கின்ற செயல்பாடுகளிலே நாங்கள் இன்று ஈடுபட்டிருக்கின்றோம். சட்டத்தரணி சுகாஸ் அவர்களும் நானும் மற்றும் எங்களுடைய கட்சியினுடைய செயற்பாட்டாளர்கள் பெருமளவானவர்கள் பல வீதிகளிலும் சென்று இந்த துண்டு பிரசுரங்களை நாங்கள் இன்று வழங்க தொடங்கியிருக்கிறோம். எங்களை பொறுத்தவரையிலே வடகிழக்கு முழுவதும் எங்களால் முடிந்த வரையிலே நாங்கள் இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொள்வதற்கு இருக்கின்றோம். இந்த சிங்கள தலைவர்கள் தமிழ் மக்களுடைய உரிமைகளை ஏற்றுக்கொள்வதற்கு தயாரில்லை. அது ரணிலாக இருக்கலாம், சஜித்தாக இருக்கலாம், அல்லது அனுரகுமாரவாக இருக்கலாம். அனைவருமே இலங்கை ஒரு சிங்கள பௌத்த நாடு, ஒட்டியாட்சி என்பதை வேற இறுக்கமாக பேணி பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டு, குறிக்கோளாக கொண்டு அவர்கள் தங்களுடைய தேர்தல் பரப்புரைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தமிழர்களுக்கு பதிமூன்றாம் திருத்தச் சட்டமும் இந்திய பஞ்சாயத்தும் தான் தீர்வு என்பது அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இவர்கள் அனைவருமே கடந்த காலத்திலே தமிழ் தேசத்துக்கு எதிரான கட்டமைப்பு சார் இன அழிப்பு செயல்பாடுகளை மேற்கொண்டவர்கள். ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிற்பாடு கூட எங்களுடைய தேசத்தில் சிங்களமயமாக்கலையும் பௌத்தமயமாக்கலையும் மிக தீவிரமாக முன்னெடுத்து செல்வதிலே வந்து ஒருமித்து செயல்பட்டவர்கள் இவர்கள். ஆகவே இவர்கள் இந்த தேர்தல் தமிழ் மக்களோடு சம்பந்தம் இல்லாத ஒரு தேர்தல், தமிழ் மக்களை ஒடுக்குகின்ற, தமிழ் மக்களை இல்லாதொழிக்கின்ற தலைவர்களை தெரிவு செய்கின்ற ஒரு தேர்தல். ஆகவே இந்த தேர்தலை தமிழர்கள் முற்றுமுழுதாக புறக்கணிப்பதன் மூலம் இந்த தரப்புகளை தமிழர்களோடு ஒரு சமரசம் செய்யக்கூடிய ஒரு நிலைமைக்கு கொண்டு வர கொண்டு வர வேண்டும் என்பது எங்களுடைய ஒரு நோக்கம். இரண்டாவது, இலங்கை தீவை மையப்படுத்தி ஒரு பூகோள ஆதிக்க போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பூகோள ஆதிக்க போட்டியிலே இந்தியாவும் அமெரிக்க ஐரோப்பிய தரப்புகளும் தங்களுக்கு விரும்புகின்ற ஒருவரை ஜனாதிபதியாக வெல்ல வைப்பதற்கு பகிரத பிரயத்தனத்தை மேற்கொண்டு வருகின்றார்கள். அவ்வாறான முயற்சிக்கு நாங்களும் ஒத்துழைப்பு வழங்குவதற்கு தயார். ஆனால் எங்களுடைய நலன்களை பலியிட்டு அவர்களுடைய நலன்களுக்காக கண்ணை மூடிக்கொண்டு அவர்கள் விரும்புகிற ஒருவரை ஆதரிப்பதற்கு நாங்கள் தயாரில்லை. ஆகவே எங்கள் மீதான கட்டமைப்பு சார் இன அழிப்பை தடுக்கக்கூடிய வகையிலே ஒட்டியாட்சி முறைமையை ஒழித்து தமிழ் தேச முறைமை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை உருவாக்கப்படும் என்கின்ற அந்த உறுதிப்பாடு வெளிப்படுத்தப்பட வரைக்கும் நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கின்றோம். அதன் மூலமாக இந்திய மேற்கு தரப்புகளும் தாங்கள் விரும்புகின்ற ஒருவரை தமிழர்களை திருப்திப்படுத்தாமல் தெரிவு செய்ய முடியாது என்கின்ற ஒரு நிலையை உருவாக்கி அவர்களுக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தி அவர்களும் எங்களை அங்கீகரிக்கின்ற ஒரு நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும் என்று பாலஸ்தீனத்தை சில நாடுகள் அங்கீகரிப்பதற்கு முன் வந்திருக்கின்றன. அந்த மக்கள் மிக பெரும் விலையை கொடுத்திருக்கிறார்கள், மிக பெரும் யுத்தத்தை சந்தித்திருக்கிறார்கள், மிக பெரும் மனித அவலத்தை சந்தித்திருக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் அதிலே உறுதியாக இருக்கின்ற காரணத்தினால் இன்று உலக ஒழுங்கிலேயே மாற்றங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே நாங்களும் இந்த பூகோள போட்டியை வாய்ப்பாக பயன்படுத்தி அதை புரிந்து கொண்டு உறுதியாக நாங்கள் பயணிப்போமாக இருந்தால் இந்த தீவிலே தமிழ் மக்களும் முஸ்லீம் மக்களும் பாதுகாப்பாக வாழக்கூடியதும் சிங்கள மக்களோடு ஒற்றுமையாக வாழக்கூடியதுமான ஒரு அரசியல் தீர்வை நாங்கள் எட்ட முடியும். அதுதான் ஒரே வழி. இந்த பொது வேட்பாளர் என்று பேசுகின்றவர்கள் இந்தியாவினுடைய கைப்பிள்ளைகளாக இருந்து கொண்டு தமிழ் மக்களை ஏமாற்றி இந்தியா விரும்புகிற ஒருவருக்கு வாக்களிக்க செய்வதற்காகத்தான் அந்த பொது வேட்பாளர் தொடர்பாக பேசுகின்றார்களே தவிர அவர்கள் தமிழ் மக்களுடைய நலன் அடிப்படையிலே சிந்திக்கவில்லை. இந்த பொது வேட்பாளர் பற்றி பேசுகின்றவர்கள் கடந்த காலத்திலே பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை தீர்வாக வலியுறுத்தி கொண்டிருந்தவர்கள். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நல்லாட்சியோடு தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற தேச விரோத சக்திகள் ஒன்றிணைந்து ஏக்கிய ஆட்சி என்ற ஒரு அரசியல் யாப்பு வரைவை தயாரித்த பொழுது அந்த வரைவுக்கு ஆதரவாக செயல்பட்டவர்களும் தான் இன்று பொது வேட்பாளர் என்று நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த ஏமாற்றுகளுக்குள் தமிழ் மக்கள் சிக்கிவிடக்கூடாது. துரதிருஷ்டவசமாக யாழ்ப்பாணம் வணிகர் கழகமும் கழகமும் அந்த பொது வேட்பாளரை ஆதரிப்பது என்ற ஒரு கருத்தை இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் ஊடகங்களிலே வெளிப்படுத்தி இருந்தார்கள். அவர்கள் பல்கலைக்கழக மாணவர்களும் அவ்வாறான கருத்தை வெளிப்படுத்தி இருந்தார்கள். அவர்கள் தங்களுடைய கருத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். அவர்கள் ஒரு மிக வரலாற்று தவறான முடிவை எடுக்கிறார்கள். கடந்த பதினைந்து ஆண்டுகளாக இந்த கூட்டமைப்பினரும் இந்த வல்லாதிக்க சக்திகளும் நகர்த்திய இந்த நகர்வுகளுக்கு பின்னால் தெரிந்தோ தெரியாமலோ அவர்கள் இழுபட்டு சென்று இதுவரைக்கும் தமிழ் மக்களுக்காக எந்த நன்மைகளையும் ஏற்படுத்தவில்லை. பொறுப்பு கூறல் உள்ளக விசாரணைக்குள் முடக்கப்படுவதற்கும் இந்த தரப்புகள் தெரிந்தோ தெரியாமலோ கடந்த காலத்தில் இந்த தரப்புகளோடு வந்து துணை நின்றிருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் இந்த வரலாற்று தவறுமிக்க முடிவுகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம்.